நான் ரெடி தான் வரவான்னு பாடிட்டு டப்புன்னு குதிச்சா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் கேள்வி. ஏன்னா நான் விஜய் ரசிகருங்க. நான் படிக்கிற காலத்துல விஜய் ஹீரோவா இருந்தாரு, நாங்களாம் பயங்கர விஜய் ரசிகர். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிப்பேன், இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆயிருவேன்னா அப்போ எங்களை பார்த்தா எவ்வளவு முட்டாளா உங்களுக்கு தெரியுதுன்றதானே இதுல அர்த்தம். இந்த நினப்புல முத அடி விழணும். ஏன்னா இது இல்ல அரசியல். கேரவன்ல வந்துட்டு மூச்சையை கட்டு கேரவன்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. எம்ஜிஆர் யாருன்னு நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலா திமுகவுல களப்பணி செஞ்சவர். விஜயகாந்தெல்லாம் நான் தங்கமான மனுஷங்க, யாரை பார்த்தாலும் நல்லா பேசுவார். அவர் கட்சியே அட்ரஸ் இல்லாம போச்சு. என்னை வச்சே ஒரு வந்து குறும்படம் எடுத்தாங்க. அதுல வந்து sundaravalli பிராஸ்டிடியூஷன் பண்ணுது அப்படின்னு. பத்தொன்பது வயசுல நான் பாலிடிக்ஸை படிக்க ஆரம்பிச்சு மாணவர் சங்க தலைவராகி தெருவுல நின்று அடி வாங்கி போலீஸை திரும்ப அடிச்சு அரெஸ்ட் ஆகி அவ்வளோ வேலை பார்த்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
இன்னைக்கு நம்ம கூட உரையாடுறதுக்காக முனைவர் தோழர் sundaravalli அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. முக்கியமா அவங்களோட ஃபேன் பேஸ் எல்லாமே இப்போ யங்ஸ்டர்ஸா வந்து அவருக்கு தான். நிறைய பேர் பார்த்தோம்னா கட்சி பேரே என்னன்னு தெரியல, இருந்தாலுமே நம்ம அவருக்கு தான் ஓட் பண்ணுவோன்றாங்கல்ல. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? பெரிய ஓட் பேஸா இருக்க மாதிரி இருக்கு.
ஆக்சுவலா விஜய் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாரு, விஜய் எடுத்தாரு. அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா ஆறே ஆறு தொகுதிகள்ல அஞ்சு தொகுதின்னு நினைக்கிறேன் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஓட்டு. பெரும்பாலான தொகுதிகளில் நாலு பர்சன்டேஜ் ஓட்டு. ஒரு ஆறு ஏழு தொகுதிகளில் ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு தான் இருக்கு. இந்த அவர் அவர் எடுத்த கருத்து கணிப்புல நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் விஜயை ஆதரிக்கிறாங்க. அதுல நிறைய பேர் நாங்கள் ஓட்டெல்லாம் போட மாட்டோம், ஆனா நான் விஜய் ரசிகர். நான் விஜய் ரசிகருங்க. நான் படிக்கிற காலத்துல விஜய் ஹீரோவா இருந்தாரு, நாங்களாம் பயங்கர விஜய் ரசிகர். சக்கரை நிலவேன்னு பாட்டு போட்டா ஏதோ நாங்களே அப்படி ரொமான்டிக்கா அப்படி பார்த்ததெல்லாம் உண்டு. அது ரசிக்கிறோம். ஒரு கலைஞனை அவர் அவரை ரசிக்கிறது அவர் கொடுக்குற ஒரு மரியாதையும் கூட. அவரை கொண்டாடலாம், கலைஞர்களை கொண்டாடலாம், அது தப்பே கிடையாது. ஆனா நான் ஓட்டு போடுவேன்னா விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். எப்போ ஓட்டு போட வேண்டியிருக்கு, விஜய் என்ன செய்ய வேண்டியதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. நான் இன்னைக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு நான் முதலமைச்சர் ஆகுவேன்னு கற்பனை பண்றாரு பாருங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிப்பேன், இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆயிருவேன்னா அப்போ எங்களை பார்த்தா எவ்வளவு முட்டாளா உங்களுக்கு தெரியுதுன்றதானே இதுல அர்த்தம். இதே விஜய் கட்சியை கட்டுங்க, களத்தை கட்டுங்க, மக்களை போய் பேசுங்க, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க கட்சியை வலுப்படுத்துங்க, இந்த மண்ணுக்கான அரசியல் எதுன்னு கத்துக்கோங்க, நீங்க நில்லுங்க, மக்கள் ஏத்துக்கிட்டா நீங்க ஆட்சிக்கு வாங்க. இது எதுவுமே பண்ணாம நான் வந்து டப்புன்னு குதிச்சோடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு நினைக்கிற இந்த இந்த நினப்புல முத அடி விழணும். ஏன்னா இது இல்ல அரசியல். என் வாழ்க்கை இந்த விஜய்க்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவர் வந்து கேரவன்ல வந்துட்டு மூச்சையை கட்டு கேரவன்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அது இல்ல. புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன தெரியும்? புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன அரசியல் தெரியும்? அவர் அந்த நாலு தெருவு இருக்கிற ஒரு ஏரியாவில் எம்எல்ஏவா இருந்தவர். நாலு தெருவு இல்லை, அது மூன்றரை ரெண்டரை தெருவு தான் அந்த ஊர்ல. எம்எல்ஏவாக ரெண்டு தெரு ஆள் தெரிஞ்சா எம்எல்ஏ ஆயிடலாம். அதுல ஒரு எம்எல்ஏ ஆனவர். அவர் மேல ஆயிரத்தெட்டு கேஸ் இருக்கு. ஏன்னா நான் தனியாவே அவரை பத்தி பேச முடியும், அவ்வளவு கேசஸ் இருக்கு.
அங்க இருக்கிற ஒயிட் ஏரியாவில் இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் அந்த மக்களுக்கிட்ட இருந்து மிரட்டி எழுதி வாங்கின கேஸ் வரைக்கும் அவர் மேல இருக்கு. இவர் வந்து அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வர போறாரு, ஊழலற்ற ஆட்சி அமைக்க போறாரா? இன்னொரு கேள்வி இருக்கு. ஐம்பது கட்சி மாறிட்டு இன்னைக்கு அம்ப அஞ்சாறு பேர் உள்ள திருறானுங்க. அவங்க பூரா முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்களாம். இந்த கட்சி என்னமாவது விளங்குமா? மொத்தம் விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்? இறங்கி கத்துக்கங்கன்றாங்க. கொண்டு எம்ஜிஆர் படத்தை போடுறாங்க. எம்ஜிஆர் யாருன்னு நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலா திமுகவுல களப்பணி செஞ்சவர், கால் தெரு தெருவா நாடகம் போட்டவர். இவரை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமா குவிவாங்க. அவ்வளோ வேலை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே எம்எல்ஏவாவே அவர் வந்து திமுகவுல இருந்தவர். வெளியே போகும்போது மிகப்பெரிய தலைவர்கள், பெரியாரோடு கலைஞரோடு அண்ணாவோடு இருந்த தலைவர்கள் இவரோட வெளியே போறாங்க. நாவலர் நெடுஞ்செழியன் வரைக்கும் இவர் கூட போறாங்க. அப்ப பெரிய தலைவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், சித்தாந்த புரிதல் இருக்கிறவங்க கூட போனாங்க. ஒரு பெரிய ஃபேன் பேஸ் ஆல்ரெடி இருக்கு. இவர் எப்படி மக்களை சந்திக்கணும்னு அவருக்கு தெரியும். இருபத்தஞ்சு வருஷமா கட்சியில இருக்காரு, எம்எல்ஏ இருந்திருக்காரு. இவர் போய் ஜெயிக்கிறதுக்கும் திடீர்னு நான் ரெடி தான் வரவான்னு பாடிட்டு டப்புன்னு குதிச்சா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தான் கேள்வி. ஸோ சின்ன பசங்க ஆசைப்படுவானுங்க. ஆனா நான் சினிமா நடிகர்னா ஒரு கிரேஸ் இருக்கும்ல, ஏ அப்படின்னு வானுங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முடிஞ்சிடும். ஏன்னா எத்தனை பேரை முடிச்சு விட்ருக்கோம். ஏன்னா விஜயகாந்தெல்லாம் நான் தங்கமான மனுஷங்க, யாரை பார்த்தாலும் நல்லா பேசுவேன். அவர் கட்சியே அட்ரஸ் இல்லாமல் போச்சே, அவரே கடைசி காலத்துல பெரிய வெற்றி இல்லாம போயிட்டாரு அப்படின்னு பாக்குறோம். ஸோ இதெல்லாம் நிற்காது. நேர்மையா மக்களுக்கான அரசியலை கையில் எடுக்காத எந்த கட்சியும் நிலைக்காது.
யங்ஸ்டர்ஸ் கிட்ட கேட்டோம்னாலே ஒண்ணு நான் விஜய்க்கு ஓட் பண்ணுவேன் அப்படின்றாங்க, இல்லையா நான் ஓட்டே போட மாட்டேன், எனக்கு இந்த அரசியலே பிடிக்கல அப்படின்றாங்க, இல்லையா நான் நோட்டாக்கு ஓட் போட்டுருவேன், ஓட் போடாம இருக்கிறது தப்பா, நான் நோட்டாக்கு போட்டுருவேன். இந்த பார்வையை யங்ஸ்டர்ஸ்க்கு அதிகமா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது மூணுமே தப்புன்ற, இது மூணு பார்வையுமே தப்பு. ஆஹ் நீங்க நோட்டாவுக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, என்ன யூஸ்? நோட்டாவுக்கு ஓட்டு விழுந்தா இந்த கேண்டிடேட்டை அஞ்சு வருஷத்துக்கு நிற்கக்கூடாது, அடுத்த தேர்தல் வரைக்கும் இவர் வந்து அன்ஃபிட் அப்படின்னு சொல்ற ஏதாவது சட்டம் இருக்கா? இல்லை. நோட்டாவுக்கு போட்ட அந்த ஏரியாவில் அந்த தொகுதியில மீண்டும் மறுதேர்தல் வைக்கணும், இந்த கேண்டிடேட் நிற்கக்கூடாது, இப்படி ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அப்புறம் நான் நோட்டாவுக்கு போடுறேன். இன்னொன்று, அரசியல் ஒரு சாக்கடை அப்படின்னுவான். இது கிளப்பி விட்டதுங்க. நம்மலாம் அரசியல் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக கிளப்பி விட்டது. அரசியல் தான் அடிப்படை. ஒரு மனிதனுடைய தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு இன்னைக்கு அரசியல் அடிப்படையா இருக்கு. என் புள்ள என்ன ரேஷன் அரிசி சோறு தின்னணுமா, இல்ல ஒரு அறுபது ரூபாய்க்கு அரிசி வாங்கி தின்னணுமா அப்படின்ற தீர்மானிக்கிறது அரசியல். இப்ப வெளிநா வெளி மாநிலங்கள்ல இருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அத்தை கூலியா தமிழ்நாட்டினுடைய கொத்தடிமைகளா அந்த மனுஷங்க கிடக்கிறத பார்க்கும்போது இதுதான் அரசியல். ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து போனாங்களே கொரோனால, சோறு தண்ணி இல்லாம குழந்தைங்க உயிரை துச்சமா வச்சு தோல்ல தூக்கி போட்டுட்டு கடைசி ஊருக்கு பக்கத்துல முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஊரு, அந்த குழந்தைங்க செத்துச்சுங்க.
அப்ப இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்றதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அப்ப அரசியல் இல்லாம எதுவுமே கிடையாது. அப்ப அரசியல் வந்து சாக்கடை அப்படின்னு சொல்றதெல்லாம் திட்டமிட்ட திணிக்கப்பட்ட பார்ப்பனியத்தினுடைய ஒரு அரசியல் பொய் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மெக்கா மெக்காலே கல்வி மோசமானது அப்படின்னு கிளப்பி விட்டானுங்களா அந்த காலத்துல. அது போல இது அரசியல் மோசமானதுன்றது ஒரு மோசமான இதுவரை அதிகாரத்தில் இருக்கிற கும்பல் நம்ம அதிகாரத்துக்கு வரவிடாம பாக்குறதுக்கான ஒரு கருவின்னு தான் பாக்குறேன். எனவே அரசியல் ரொம்ப முக்கியம். எல்லாரும் அரசியல் பேசணும், எல்லாரும் அரசியல் தெரியணும், எல்லாருக்கும் அரசியல் புரியணும் அப்படின்றது தான். நான் ஓட்டே போட மாட்டேன் அப்படின்றது அதை விட மோசம். நீ போடலைன்னா இன்னொருத்தன் உன் ஓட்டை போட்டு போயிடறான். ஏன்னா நம்ம அண்ணன் சூரி ஓட்டவே பாத்தி போட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன் போன எலெக்ஷன்ல. ஸோ யாரோ ஒருத்தன் போட போறான். நீ போடலைன்றது மாற்றுக்கிறது இல்லை, நான் இவனுக்கு போடுவேன் அப்படின்ற அரசியல் தான் தெளிவா இருக்க வேண்டியிருக்கு. யார் வரக்கூடாதுன்னு முதல்ல தெளிவுபடுத்திக்கோ. அப்ப யார் வரணும்ன்றது தெளிவுபடுத்து. இவன் வந்தா எனக்கு சீரழிச்சிருவான்னா இவன் வரட்டும், இவங்க கூட நான் சண்டை போட்டுக்கிட்டு கூட நான் இருந்துக்கிறேன், இவன் வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ற ஒரு இடத்துல அரசியல் தேவைப்படுது. ஸோ குழந்தைங்களுக்கு அந்த அரசியல் ரொம்ப புரிதல் தேவைப்படுது. அது கட்டாயம் வரணும். அது வாசிப்பு, கேட்கறது, பேசுறது, உரையாடுறது, அது மாதிரி விஷயங்கள்ல தான் அது சரிப்படும்.
கல்லூரிகள்லயும் பள்ளியிலயும் அரசியல் ரீதியா எப்படி கொண்டு வரலாம்? வரலாறா மட்டும்தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அந்த வரலாறையும் திருத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வரலாறே வந்து பார்ப்பனியம் தனக்கான வரலாறா எழுதப்பட்டதுதான். இன்னும் உண்மையான வரலாறு எழுதணும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எழுபது ஆண்டுகளுக்குள்ளதான் தமிழக வரலாறு எழுதப்பட்டது. அதுக்கு முன்னாடி தமிழக வரலாறுலே கிடையாது. கேபி இது இவர் தட்சிணாமூர்த்தி, அப்புறம் இன்னும் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழக வரலாறு எழுதுனாங்க. ஸோ வரலாறு குறித்தெல்லாம் நம்ம இப்போதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் நமக்கு பெரிய வரலாறு உண்டு, அதை பற்றி ஞானம் இல்லாமல் ரொம்ப நாள் சும்மா இருந்துட்டோம். இப்போதான் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகளாக அதை தூக்கி நிறுத்திக்கிட்டு முன்னாடி வர்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்களையும் நீங்கள் நேரடியாக போய் பாலிடிக்ஸ் பேசணும் அவசியம் இல்லை. அங்கே வாசிக்கிறதுக்கான வகுப்புகளை நடத்துங்க. நீங்கள் வந்து வாசிப்பு வட்டம் அப்படின்னு ஒன்று நடத்தணும். நான் காலேஜில் வாத்தியாராக இருக்கும்போது நான் உருவாக்கினேன் வாசிப்பு வட்டத்தை. உருவாக்கி மாணவர்களை வாசிக்க வச்சோம். எங்கள் காலேஜில் புதன் விருந்துன்னு ஒன்று இருக்கும். அதாவது புதன் புதன் கிழமை இன்டர்வல் பீரியட் அடிப்பாங்க, பெல் அடிப்பாங்க இன்டர்வலுக்கு. அந்த இன்டர்வல்ஸ் டைமில் ஒரு பத்து நிமிஷம் சேர்த்துருவாங்க. புதன்கிழமை மட்டும் டைமு கூட கொடுப்பாங்க. அந்த பத்து நிமிஷத்தில் ஒரு ப்ரொஃபஸர் ஒரு அரசியல் ச சம்மந்தமாக அங்கே பேசுவாங்க. ஒரு சின்ன ஹால் இருக்கும், அந்த ஹாலில் அவங்க பேசுவாங்க. விருப்பம் உள்ள மாணவர்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து கேட்பாங்க. இப்போ ஒரு வாத்தியார் பேசுகிறாங்கன்னா மாணவர்கள் ஃபுல்லாக வந்து உட்காந்து கேட்கறது இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருக்கும். இதன் மூலமாக அரசியல் சொல்லலாம். ஏன் வகுப்புல ஒரு மணி நேரம் வகுப்பு கல்லூரிகளில், இப்போ ஸ்கூலில் தான் முக்கால் மணி நேரம், கல்லூரியில் ஒரு மணி நேரம் வகுப்புல எழுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நான் வந்து பாடம் நடத்துவேன். இருபத்தஞ்சு நிமிஷம் அரசியல் தான் பேசுவேன். அரசியல் பேசாத எந்த சமூகமும் உருப்படாது. ஏன்னா என் வீட்டு அரசி அரிசியை தீர்மானிப்பது அரசியல். என் வேலையை, உங்க உங்க வேலையை, உங்க பாதுகாப்பை, உங்க எதிர்காலத்தை, உங்களுடைய த சமூக நீதிக்கான வாழ்க்கையை, ஒரு தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கை வாழணும்னா நீங்க அரசியல் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். அப்ப இதெல்லாம் ஒரு பகுதினா அரசியலா அங்க வந்து நீங்க தேர்தலே நடத்துறது இல்லை. இப்போ நம்ம எந்த கல்லூரியிலும் தேர்தல் இல்லை. அவங்க ஒரு நியமன போஸ்டிங் வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு நான் தான் சேர்மன் நான் தான் சேர்மன் ஒரு டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராம் நடத்தி ஆடிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அதுவும் தேவை, கலை நிகழ்ச்சிகள் தேவை, அதுவும் கட்டாயம் தேவை. ஆனா நியமன பதவியில இருக்கிற ஒருத்தன் வந்து ஒரு புரட்சிகரமா கேள்வி கேட்க மாட்டான். அப்ப தேர்தலை நடத்தணும், அந்த மாணவர்களுக்கு அரசியலை சொல்லி கொடுக்கணும், எல்லாம் பண்ணணும். அப்பதான் இந்த மாயையிலிருந்து விடுபடுவான். கண்ணை மூடிக்கிட்டு ஏய் எங்க தலைவர்லாம் வந்தாருன்னா எப்படி தெரியுமா, அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு ஆடுங்கடா என்ன சுத்தி அப்படின்லாம் பேச மாட்டான். இந்த இந்த கோமாளி கூத்தெல்லாம் பார்க்காம இருக்கணும்னா பிள்ளைங்களை அரசியல் படுத்தணும். அதனுடைய முக்கியமான ரோல் டீச்சர்ஸ்க்கு இருக்கு. இந்தியாவில் நடந்த, அது தமிழ்நாட்டில் நடந்த இந்தி இந்தி எதிர்ப்பு போராட்டமே காலேஜ் நடத்துனது. காலேஜ் மாணவர்களும் பள்ளிக்கூட மாணவர், எங்க அம்மாலாம் பள்ளிக்கூட மாணவராக இருந்து போயிருக்காங்க இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு அறுபதுகள்ல. அறுபதுகள்ல எங்க அம்மா போகும்போது எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, கொக்கா அது கக்கா மாணவர்கள் என்ன கொக்கா அப்படின்லாம் நாங்க கேட்டோம்னு இப்பயும் பேசுவாங்க. உட்காந்து அரசியல் பேசுவோம், எங்க வீட்டுல அதிகமா அரசியல் தான் பேசுவோம். அப்படி பேசும்போது சொல்லுவாங்க. அப்ப மாணவர்கள் அன்னைக்கு போய் தான் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குனாங்க, ஒரு சித்தாந்த மாற்றத்தை உருவாக்குனாங்க. இப்போ மாணவர் எவ்வளோ பெரிய ஃபோர்ஸு, அதை நம்ம சும்மா உட்கார வச்சுக்கிட்டு எங்க அண்ணன் வந்தான்னா மேல இருந்து மரத்துல இருந்து டம்முன்னு குதிச்சு மாலை போடுவேன்ற ரேஞ்சுக்கு நம்ம ஆக்கிட்டோம். அது நம்ம மேலதான் இருக்க குற்றச்சாட்டு. குழந்தைங்க பாவம், அவங்கள அரசியல்படுத்துற பொறுப்பு கல்லூரிகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் இருக்கு. இன்னைக்கு சாதியை தூக்கி எறிஞ்சிட்டு பலரும் முற்போக்கு இயக்கங்களுடைய தலைவர்களா இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஏதோ ஒரு வாத்தியார் ஒரு சின்னதா ஒரு வழிகாட்டியிருப்பாங்க, என் நான் உட்பட. அந்த வேலையை கல்லூரி இது செய்யணும். இல்லைன்னா இவங்க போடுற இதெல்லாம் படிச்சானா அவன் பைத்தியமாயிருவான், என்னதான் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ ஒரு தெளிந்த பார்வை, எத்தனை க பதில்கள் வந்தாலும் அதை பார்க்க தெரிகிற ஒரு பார்வை எங்கேருந்து வரும்னா அரசியல் தெளிவுல இருந்து வரும், சித்தாந்த புரிதல்ல இருந்து வரும். அதை நம்ம குழந்தைங்களுக்கு உண்டாக்கணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப பெரிய சிக்கலை தமிழ்நாடு சந்திக்கும்.
முக்கியமா இப்ப தவெகவுடைய தொண்டர்கள் மேல இருக்க ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா ட்ரோல்ஸ். ஒரு கருத்து என்ன சொல்றோன்றதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன சொல்ல வரோன்னே கேட்க மாட்டேங்கிறாங்க, உடனே எடுத்து ட்ரோல் பண்றாங்க, எடிட் பண்றாங்க. யங்ஸ்டர்ஸா இருக்காங்க, நிறைய டெக்னாலஜி தெரியும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று எடிட் பண்ணி போட்டுட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இந்த ட்ரோல்ஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லாருமே இருப்பாங்க. முக்கியமா நம் நம்மளே எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பெண்கள் அரசியல் பேசும்போது ட்ரோல்ன்றது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகுது இல்லையா?
ஆமா,
நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்களா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. ஏங்க ஃபேஸ் பண்ணுவோம், அது வேற லெவல்ல நடந்துட்டு இருக்கோம். என்னை பத்தி படமே எடுத்தாங்க. இப்போ ரொம்ப சமீபத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ போன இப்ப இந்த இப்ப பெரியாரை பத்தி நம்ம அண்ணன் சீமான் பேசினார்ல, அதுல வச்சு செஞ்சோம்ல, அதுல ரொம்ப காண்டாயி கடுப்பாயி என்னை வச்சே ஒரு வந்து குறும்படம் எடுத்தாங்க. அதுல வந்து sundaravalli பிராஸ்டிடியூஷன் பண்ணுது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்து பயப்படுறாளா? ஏய், நான் பத்தொம்போது வயசுல நான் பாலிடிக்ஸை படிக்க ஆரம்பிச்சு மாணவர் சங்க தலைவராகி தெருவில் நின்று அடி வாங்கி போலீஸை திரும்ப அடிச்சு அரெஸ்ட் ஆகி அவ்வளோ வேலை பார்த்துட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இவங்க நினைக்கிறாங்க டப்புன்னு மீடியா முன்னாடி கூச்சிருச்சுன்னு. மாணவர் சங்கத்துல இருந்து வளர்ந்து வந்த ஆளு, பத்தொன்பது வயசுல கொடி பிடிச்சி ரோட்ல நின்ன ஆளு. ஸோ எனக்கு அரசியல்ல முதல்ல சொல்லி கொடுக்கப்பட்டதே முதலும் கடைசியுமா பெண்களை தாக்கணும். அவன் கையில எந்த ஆயுதமும் இல்லை, கருத்தியெல்லாம் அவன் தெளிவுல இல்லை, நம்மளை எதிர்கொள்ளுகிற தைரியம் இல்லை, திராணி இல்லை, அவனுக்கு தெம்பு இல்லை, அரசியல் புரிதல் இல்லை, சித்தாந்த எதுவுமே இல்லைன்னா அவன் கையில இருக்கிற ஒரே ஆயுதம் நீ பொம்பளை தானே அப்படின்னு சொல்லிட்ட. ஏய் உன்னை பத்தி தெரியாதா, நீ ஐம்பது ரூபாய்க்கு ரோட்ல நிப்ப தெரியாதா ஏன்னா நான் கேட்டிருக்காங்க, என்ன கேட்டிருக்கிறாங்க. ஐம்பது ரூபாய்க்கு ரோட்ல நிற்பாங்க. அப்ப நான் தான் சொன்னேன், எப்ப பார்த்தாலும் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லாத, ஆயிரம் ரெண்டாயிரம்னு எழுது, விலைவாசி கூடி போச்சுன்னு. அப்புறம் கடுப்பாயிட்டாங்க, அதுக்கு அதுக்கு கூடுதலா திட்டினாங்க. ஸோ நம்ம கடுப்பேத்துனோம்னா அதுக்கேற்ற மாதிரி திட்டுவானுங்கன்னு வச்சுக்க.
நீங்க இத்தனை காலம் அரசியல் களத்துல இருந்திருக்கீங்க. ஸோ நீங்க கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுறீங்க. இப்போ பார்த்தோம்னா பெண்களை சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் போடுறதுக்கு, ஒரு போட்டோ போடுறதுக்கே வந்து ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவாங்க. அதுல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு அதை வச்சு வந்து கமெண்ட் பண்றது, நெகட்டிவ் கமெண்ட் பண்றதுன்னா, அப்படி இருக்கும்போது அரசியலா பேசுறோம். இப்போ நானே ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது கூட என்ன பேக்ல வந்து என்னென்ன சொல்லுவாங்க, ஆங்கர் நீ உட்காந்து இப்படி பேசிட்டு இருக்க, நீ அப்படி அப்படி அந்த பயமெல்லாம் இருக்கும்ல. ஸோ இளம் பெண்கள் அரசியலுக்கு வராங்க இல்லை அப்படின்னு தோணுச்சுனாலே வேண்டாம்ப்பா இவ்வளோ பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ இவங்க எல்லாருக்குமே ம உழை மன உளைச்சல் இருக்கும். தொடக்கத்துல. அ நம்ம புதுசா அரசியலுக்கு வர்றோம். திடீர்னு நம்ம மேல ஒரு பெரிய தாக்குதல் நடத்துறாங்க. அது பாலியல் தாக்குதலா இருக்கு. நம்ம செய்யாததெல்லாம் நம்ம மேல சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆபாசமா நம்ம பக பு புகைப்படத்த ஆபாசமான படங்களோட ஒட்ட வச்செல்லாம் போட்டிருக்கிறாங்க. எனக்கே நியூடு ஃபோட்டோல ஃபோட்டோலாம் ஒட்ட வச்செல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. நான் அதுக்கு இந்த ரெண்டும் கலர் வேற வேறயா இருக்குடா, அது மாத்துடா அப்படின்லாம் அனுப்பியிருக்கேன். அப்போ ஒரு விஷயத்த பெண்கள் புரிஞ்சுக்கணும். நீ எங்க போய் ஒளிஞ்சாலும் இப்படி ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். இந்த கூட்டம் இருக்கும். இந்த கூட்டம் யார் அப்படின்னா, என்னை எதிர்கொள்ள பயப்படுற கூட்டம். என்னை எதிர்கொள்ற பயப்படுற கூட்டம், என்னை எதிர்கொண்டு சித்தாந்தமா என்கிட்ட உரையாடுவதற்கு தயாரா இல்ல, தகுதியற்ற கூட்டம். இந்த தகுதியற்ற கூட்டத்துக்காக நான் பயப்பட முடியாது. தெளிவா இருக்கணும் பெண்கள். அடிச்சு ஆடணும். எத்தனை நாள் பேசுவான்? ஒரு பத்து நாள், ஒரு வருஷம், ஒரு அஞ்சு வருஷம், ஒரு பத்து வருஷம் பேசிட்டு போ. எனக்கு நீ இல்ல டார்கெட்டு, எனக்கு வந்து இலக்கு வேற. அதை நோக்கி நான் ஓடிட்டு இருக்கேன். இடையில நீ வந்தேன்னா இப்படி கல்ல அப்படி காலில் தட்டி விடுற மாதிரி தட்டி விட்டு ஓடிட்டே இருப்பேன். அதுதான் பெண்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாம் எனக்கும் இருக்கும். இது பயிற்சியில வர்றதுதான். எனக்கெல்லாம் அவ்வளோ மன உளைச்சல் கொடுப்பானுங்க. அவ்வளோ ஆபாச படங்களை வாட்ஸ்அப்ல அனுப்புவானுங்க. அவ்வளோ கேவலமா ராத்திரியும் பகலும் திட்டுவானுங்க. எல்லாமே எதிர்கொண்டாச்சு. என்ன பண்ணுவேன்னு தான் கேள்வி. என்னால உன்னால என்ன பண்ண முடியும்? எல்லாம் பண்ணிப்பாரு. நான் பொலிட் பொலிட்டிக்கலா இருக்கிற ஆளு. நான் as a communist.
எனக்கு வந்து ஒரு சிவப்பு சித்தாந்தம் இருக்கு. எனக்கு விடுதலை தான் இலக்கு. அந்த விடுதலை இலக்குக்கு நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு மைண்ட்ல வச்சுக்கணும். இவன் பேசத்தான் செய்வான். எல்லா ஆம்பளையும், எந்த ஆம்பளையா இருந்தாலும் உடல் தான் இலக்கு. பெண்ணை உடம்ப தான் பார்க்கறான். அப்ப இந்த உடம்பா பார்த்துட்டு நீ என்னை கேலி பண்றவன்லாம் ஒரு ஆளே கிடையாது. உனக்கு தில்லு இருந்தா அரசியல் பேசுவா, அவ்வளவுதான். காலில் தட்டிட்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு இலக்கு வேற, இவன் இல்ல. இந்த கதறிட்டு இருக்கிறவன் பத்து தடவை கதறிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் இந்த பொம்பளை ஒன்றுத்துக்கும் அசைய மாட்டேங்குதுயாப்பா அப்படின்னு சோர்வாயிருவான். அந்த சோர்வை உருவாக்கணும்னா நீ ஓடிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.